இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது இந்த நாட்டின் இராணுவத்திலே பட பணிபுரிந்த மலாயினத்து மக்கள் அவர்களுடைய தொழுகைக்காக அமைத்திருந்த அந்த பள்ளிவாசல் ராணுவம் விமானப்படை அப்படியே கையகப்படுத்திவிட்டது. இந்த படுபாதக செயல் கடந்த ஆட்சி காலத்திலே நடந்தது.
திருகோணமலை சீனக்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரிமலையூற்றுபள்ளிவாசல் உட்பட திருகோணமலை துறைமுக அதிகார சபையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பொதுமக்களின் விவசாய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். திருகோணமலை வெள்ளை மணல் பிரதேசத்தில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களின் மக்கள் வெற்றி பேரணி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
என்றிருந்த ஒரு இந்த நாட்டின் இராணுவத்திலே பட பணிபுரிந்த மலாயினத்து மக்கள் அவர்களுடைய தொழுகைக்காக அமைத்திருந்த அந்த பள்ளிவாசல் அதனோடு சேர்ந்து அழகான ஒரு நீரூற்றும் இருந்தது, பக்கத்திலே ஒரு ஜியாரம் இருந்தது. இவற்றையெல்லாம் இன்று அப்படியே இருந்த பள்ளிவாசலையும் இடித்து அதை இன்று ராணுவம் விமானப்படை அப்படியே கையகப்படுத்திவிட்டது. இந்த படுபாதக செயல் கடந்த ஆட்சி காலத்திலே நடந்தது. பெரிய ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்புகள், மாகாண சபையில் பேசினோம், பாராளுமன்றத்தில் பேசினோம், இன்னும் அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் அமையப்போகின்ற புதிய ஆட்சியில் அடாப்டாக எங்களுடைய படையினருக்கு நாங்கள் கௌரவம் செய்கிறோம், நாட்டை உருவாக்குவதில் அவருடைய பங்குகளை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் பாரம்பரியமாக எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை அடாப்டாக பிடித்து அதிலே வெவ்வேறு விதமான உல்லாச பயண ஹோட்டல்களை அமைத்துக் கொண்டு வியாபாரம் செய்வது என்பதும் கூட அவற்றையெல்லாம் சகித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்குரிய வணக்க ஸ்தலங்கள் எல்லாம் பறிபோகின்ற போது எங்களுடைய இடத்திலே போய் ஒரு மலசல கூடத்தை கூட கட்ட முடியாது, துறைமுக அதிகார சபை வந்து தலையிடுகிறார்கள் என்கிற பிரச்சனை. இந்த பிரதேசத்தின் உறுப்பினராக இருந்த பஷீர் அவர்கள் அடிக்கடி என்னுடைய கவனத்துக்கு இந்த விஷயங்களை கொண்டு வருவார். எனவே இந்த பிரதேசத்தில் வாழ்கிற சனத்துக்கும் இந்த விஷயம் தெரியும். நாங்கள் அந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வையும் இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாச உடைய ஆட்சி நிச்சயமாக செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அமைகின்ற போது இந்த மக்களுடைய பல வாழ்வாதார பிரச்சனைகளுக்கான தீர்வும், இந்த பிரதேசங்களில் நீண்ட காலமாக நடந்த அநீதி அநியாயங்களுக்கான தீர்வையும் பெற்றுத் தருவதில் நாங்களும் முன்னிற்போம்.